இப்படி ஒரு டைம் முருங்கைக்காய் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடயே நான் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதை இது கூட சேர்த்திக்கிறேன். இது கூட மல்லித்தூள், சாம்பார் தூள், கல்லுப்பு இதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த முருங்கைக்காய் நல்லா சாந்து வரும். இது கூடயே நான் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த காய் வேகிறதுக்கு அளவான தண்ணி நான் இப்போவே ஊற்றிக்கிறேன். ஊற்றி ஒரு மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். நம்ம இப்போ பருப்பு ரெடி பண்ணிக்கலாம். நான் குக்கரில் தான் பருப்பு வேக வைக்கிறேன். பாசிப்பருப்பு, ஒரு தக்காளி, நாலு பல் பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஜீரகத்தூள் இதையும் போட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு அளவான தண்ணி ஊற்றிக்கோங்க. இது ஒரு மூணு விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. பருப்பு இந்த அளவுக்கு தான் மசிஞ்சிருக்கும். இதை பருப்பு மற்ற வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் முருங்கைக்காய் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்க பருப்பை நம்ம சேர்த்திக்கலாம். பருப்பை சேர்த்தி நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. குழம்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு தேவையில்லை, அதனால் நான் ஒரு மூடி போட்டு மூடி வச்சு இனி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப காய் நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு நல்ல ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பார்த்தீங்கனாலே தெரியும் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட கறிவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கிறேன். இதை நம்ம அப்படியே எடுத்து சாம்பார்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான சாம்பார் ரெடி. இதை நீங்கள் சாப்பாட்டு கூட, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி சாம்பார் இறக்கியாச்சு. அவ்வளோதான், நம்ம டேஸ்ட்டான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
Bye friends.